வீடியோவை பார்த்துட்டு இருக்க மக்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். கடகராசி நண்பர்களுக்கு எப்படி இந்த மாதம் அமைய போகுது அப்படிங்கிறத நம்ம வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் கடகராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களோட பேரை கீழே கமெண்டில் சொல்லிட்டு போயிடுங்க. அப்புறம் நீங்கள் வேறு ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா கூட உங்களோட ராசி என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்டில் சொல்லிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு அனுகூலமான காலகட்டங்கள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டைம் அது வந்து நடக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த சனிப்பெயர்ச்சி மாதிரி இல்லாமல் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு நிறைய பலன்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் படிகளில் மேலே ஏறிட்டு போயிட்டே இருப்பீங்க. போராட்டங்கள் அப்புறம் எதிர்பாராத இழப்புகள் உங்களுக்கு முடிவை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்பவே தன்முயற்சியோடு நீங்கள் செயல்பட்டால் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் இப்போ சந்திக்க போகிற நிறையா பிரச்சனைகளை கடந்து வரலாம். அதாவது நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, சனி பயிற்சினா நம்மளுக்கு வந்து கெடுதலை கொடுக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அதாவது ஒரு சில காலகட்டத்தில் சனி பயிற்சி கெடுதலை கொடுத்தாலுமே அது முடிஞ்சு மற்றொரு சனி பயிற்சி ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் நிறையா உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் இப்போது கடகராசிக்காரங்களுக்கு முடிஞ்சு போன சனி பயிற்சியோட இப்போ வரப்போகிற சனி பயிற்சி உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய நன்மைகளை மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல நம்பிக்கையாக இருங்க. கடகராசிக்காரங்களுக்கு உத்தியோக வகையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வாங்க நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உத்தியோகத்து மூலமாக நீங்கள் ஆதாயம் பெற தாமதமாக இருக்கலாம். ஆனால் உங்களோட கடின உழைப்பு காரணமாக உங்களோட உத்தியோகத்தில் நீங்கள் வெற்றி பெறுகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. முந்தைய போராட்டத்தில் இருந்து நீங்கள் மீண்டு வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் என்னானாலும் நீங்கள் சில சிறிய சவால்களை எதிர்நோக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே நீங்கள் திட்டமிட்டு நிறைய செயல்களை செய்யாமல் இருந்திருந்தீங்கன்னா இப்போது அதுக்கு மேலே திட்டத்தை மேம்படுத்தி அந்த செயலை நீங்கள் செய்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது மூலமாக நேர்மையான முன்னேற்றத்தையும் நீங்கள் காணலாம். இந்த ஆண்டோட பணிகளை நீங்கள் முழுமையாக செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களோட வேலைகளில் முழு முயற்சியை போடணும். அது மட்டும் இல்லாமல் கடின உழைப்போடு இருந்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு உத்தியோக வகையில் பெரிய வெற்றி தான் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
அடுத்ததாக கடகராசிக்காரங்களுக்கு குடும்ப உறவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடகராசிக்காரங்களுக்கு குடும்ப உறவில் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கும்.
இந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாத்தையும் நீங்கள் உதறி தள்ளணும் அப்படிங்கன்னா உங்களோட குடும்பத்தாரோட நீங்கள் நெருங்கி பழகணும். அது மட்டும் இல்லாமல் அனுசரித்து போகிறது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. இது குடும்பத்தில் நல்லிணக்கத்தை இயக்கி உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக அமையிறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கும்.
இளம் வயதினரோட மனதில் காதல் மலர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது அது மட்டும் இல்லாமல் அன்புக்குரியவங்களோட நீங்கள் உறுதியாக இருக்கணும் அப்படின்னா அவங்களோட மனநிலையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட ஒரு சில செயல்களை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட நல்லிணக்கம் நல்லா பேணி காக்கப்படும்னு சொல்லப்படுது. அடுத்ததாக திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கணவன் மனைவி உறவில் ஒளிவு மறைவு இல்லாமல் இருக்கிறது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இந்த புரிந்துணர்வு எல்லாத்துக்கிட்டையும் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒளிவு மறைவு இல்லாமல் நீங்கள் பழகிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம்.
உங்களோட வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடுகள் இருந்தாலுமே அதை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா அவங்களோட ஒருங்கிணைந்து நீங்கள் வந்து செயல்படுறது ரொம்பவே அவசியம்.
அது மட்டும் இல்லாமல்
ஒரு சில பிரச்சனைகளில் அவங்களோட இடத்துல இருந்தும் நீங்கள் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே ஏற்படுற சண்டைகள் வந்து குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் இடையில நம்பிக்கை, மரியாதை இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் ஒருங்கிணைந்து இருந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் உங்களோட வாழ்க்கை துணையோட உண்மையான அதுக்கப்புறம் கருத்து வேறுபாடு இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் அமைச்சுக்கொள்ளலாம். இப்போது கடகராசிக்காரங்களுக்கு நிதி நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எல்லாரும் சொல்கிற மாதிரி பணத்தை முதலீடு செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு இன்னொரு தடவை யோசித்து முதலீடு செய்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். ஏன்னா எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு விஷயத்தில் நீங்கள் முதலீடு செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய யமனாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு கடகராசிக்காரங்களுக்கு இப்போது வீடு கட்டுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதில் நீங்கள் உங்களோட பணத்தை நீங்கள் செலுத்தணும் அப்படின்னா நல்ல ஒரு இடத்த நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் செலுத்துறது ரொம்பவே அவசியமான விஷயமா பார்க்கப்படுது. நிதி நிலைமையில் வேகமும் விவேகமும் அதுக்கப்புறம் பொறுமையும் முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக விவேகமாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட நிதி நிலைமை வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் வரவுக்கேற்ற செலவு செய்ய கற்றுக்கோங்க. உங்ககிட்ட இருக்கிற காசை நீங்கள் சேர்த்தி வச்சு பிற்காலத்தில் உதவும்படி நீங்கள் வந்து அதை செலவு செய்யலாம். எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு விஷயத்தில் பணத்தை முதலீடு பண்ணிவிட்டு நீங்கள் முழிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா யோசித்து நீங்கள் வந்து பணத்தை செலுத்துங்க. அதுவே உங்களோட வாழ்க்கைக்கு ஒரு நல்ல விஷயமா அமையும்.
இப்போது கடகராசிக்கார மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மாணவர்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ரொம்பவே கடினமாக உழைக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். ஏன்னா இப்போ இவங்க போடுற விதை தான் பிற்காலத்தில் மரமாகி அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய உழைப்பை வந்து தரப்போகுது. மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே முக்கியமான ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுது. அதாவது இது வந்து தேர்வு காலகட்டம். அதனால் மாணவர்கள் வேறு எந்த ஒரு விஷயத்துலையுமே ஆர்வம் காட்டாமல் முழுக்க முழுக்க படிப்பில் மட்டுமே ஆர்வம் காட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களோட பிற்கால வாழ்க்கைக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய பலமாக அமைய போகுது. இப்போ இருக்க கடகராசிக்கார மாணவ மாணவிகள் எல்லாமே நல்லா படிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் 11, 12ஆம் வகுப்பு முடித்த மாணவ மாணவிகள் எல்லாமே அவங்களோட கல்லூரியை தேர்ந்தெடுக்கிற வகையில் ரொம்பவே சிறப்பாக செயல்படுவாங்க. கல்லூரியை தேர்ந்தெடுத்து அதில் போய் ப்ளேஸ் ஆகுறது அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒரு தடவைக்கு இன்னொரு தடவை நிறைய பேர்த்துக்கிட்ட ஆலோசனை செஞ்சு அதுக்கப்புறம் நல்ல கல்லூரியை தேர்ந்தெடுத்து நீங்கள் போய் சேர்றது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. அதுவே உங்களோட வருங்கால வாழ்க்கைக்கு நீங்கள் வந்து போடுற அடித்தளமாக அமைய போகுது. கடகராசிக்காரங்களுக்கு ஆரோக்கிய வகையில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். கடகராசிக்காரங்க முக்கியமாக ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம் இது. சிறிய உடல் உபாதை இருந்தாலும் நீங்கள் உடனே மருத்துவமனைக்கு போய் அதை வந்து செக்கப் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. மன ஆரோக்கியத்துக்கு நீங்கள் வந்து டெய்லியும் காலையில் எந்திரிச்சு வாக்கிங் போகிறது, அது மட்டும் இல்லாமல் குறைஞ்சது அரை மணி நேரமாச்சும் தியானம் செய்கிறது ரொம்பவே முக்கியம். கடகராசிக்காரங்க எல்லாரும் உங்கள் உடல் நலத்தை நல்லா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களோட வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை நீங்கள் வந்து அடையலாம். அது மட்டும் இல்லாமல் கோடை காலத்தில் தண்ணீர் அதிகமாக குடிக்கணும்.
நீங்கள் சாப்பிட்ற உணவுலேயே சிறந்த உணவு பழக்கத்தை நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்கிறது ரொம்பவே அவசியமான விஷயமா பார்க்கப்படுது. வீட்டு உணவை தவிர்த்துட்டு வெளியே போய் சாப்பிட்றத தவிர்த்துருங்க. வீட்டு உணவை மட்டும் நிறையா சாப்பிட்டு நீங்கள் வந்து நலமாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். அதாவது வழக்கமாக சொல்கிறது என்ன அப்படின்னா, எல்லா ராசிக்காரங்களும் வாழ்க்கையில் நலமாக இருக்கணும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறணும் அப்படின்னா இறை வழிபாடு ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுதுங்க. வாரத்தில் ஒரு நாளாச்சும் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போய் விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டு வர்றது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. தினமும் சாயந்தரம் வீட்டில் அகல் விளக்கு ஏற்றி வீட்டு பூஜை அறையில் சாமி கும்பிடணும். இதை வழக்கமாக செஞ்சிங்கனாலே போதும், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் தீராத கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வரலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த மாதிரி ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோவை பார்க்கணுன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.